அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்வையாளர்கள் வந்து நிறைய கேள்விகளை ரித rithanya வழக்கு விவகாரத்தில் கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. இப்போ rithanya வழக்கு எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறவங்கள விட சில பேர் ஃபோனில் கூட வந்து ரிதன்யாவோட வழக்குக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க, ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்கிறதுக்கான வழிவகைகளை செய்யுங்கன்னு அழுகிறதையெல்லாம் நம்மளால் இப்போ கேட்க முடியுது. அப்படி தான் மதுரையில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரியவர் ஃபோன் பண்ணி அந்த rithanya பொண்ணுக்கு வந்து என்ன ஆச்சு, அதுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த பொண்ணு இறந்ததுக்கு நீதி கேட்டு நீங்கள் வந்து உதவி பண்ணணும், நீங்கள் தொடர்ந்து நல்ல செய்திகளை போடுறீங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி இது ம பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா பெரியம்மா பேசுனாங்க. அவங்க மருமக வந்து ம மகனை விட்டுட்டு போயிட்டதாகவும் அந்த மருமகனால் தாம் பட்ட கொடுமைகளை சொல்லிட்டு இப்படியான rithanya மாதிரி நல்ல பொண்ணுகள்லாம் எங்களுக்கு கிடைக்காம நாங்கள்லாம் மருமகனால் சித்திரப்பட்டுட்டு இருக்கிறோம், அந்த பொண்ணை எப்படி வேணால் வச்சு நல்லா காப்பாற்றிக்கலான்னு என் மகனும் சொல்கிறான், நானும் சொல்கிறேன். என் மருமகளை வந்து என்னை அம்மான்னு தான் நான் கூப்பிட சொல்லி அப்படி நான் பாசமாக பார்த்துக்கிட்டேன். ஆனாலும் இப்படி பெண்களும் இருக்கிறாங்க. ஆனால் rithanya பொண்ணு இவ்வளோ நல்ல பொண்ணு, நீங்கள் சொல்கிற வீடியோவில் பார்க்கும்போதெல்லாம் அப்படியே நான் என்னை அறியாமல் கண்ணீர் விட்டுறேன். அந்த பொண்ணு தற்கொலைக்கு வந்து உரிய நீதி கேட்டு நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி பயணம் செய்யணும். உங்களுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறேன். உண்மையிலேயே எல்லாரும் மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு சரியாக ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்கணுங்கிற கண்ணோட்டத்தோடு நீங்கள் அதை பேசிகிட்டு இருக்கீங்கன்னு அந்த அம்மாவும் ஃபோன் பண்ணாங்க. இன்னும் பல பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து rithanya வழக்கு எப்படி போயிட்டுருக்கு, அந்த ஜாமீன் கிடச்சிருச்சா கிடைக்கலையா, அவங்களுக்கு மூணு பேர்த்துக்கு ஜாமீன் கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த வழக்கில் ஒரு முன்னேற்றமான ஒரு விஷயம் என்னென்னா, சமீபத்தில் பாஜக தமிழக முன்னாள் தலைவர் annamalai ஐபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. யார்? ரிதன்யாவுடைய பெற்றோர். அந்த சந்திப்பு எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், எடப்பாடி கட்சி தலைவர் edapaady palanisamy கிட்ட இவங்க போய் மனு கொடுத்துருக்காங்க. அதுக்கு சில வாரங்கள் கழித்து வந்து சென்னைக்கு போனவங்க முதல்வரை பார்க்கறதுக்கு பெட்டிஷன் கொடுக்க போயிருக்காங்க. அங்கே பெட்டிஷன் மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. முதல்வரையோ முதல்வர் செயலாளரையோ தனிச் செயலாளரையோ பார்க்க முடியல. ஆனால் பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கு மேலே சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு உயர் அதிகாரிகளையும் பார்த்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்க கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், அதாவது rithanya தற்கொலை பண்ணினது வந்து தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படிங்கிற வழக்கில் மட்டும்தான் அந்த மூணு பேர் மாமனார் மாமியார் கணவர் மேலே கொடுத்து இப்போ வழக்கு காவல்துறை பதிவு பண்ணிட்டு அதுக்கேற்ப விசாரணை வந்து அவங்களுக்கு சாதகமாக பண்ணுற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்ததுனால இதில் வரதட்சணை கொடுமையை அப்படிங்கிற அந்த வழக்கு பிரிவையும் அதே மாதிரி பெண் வன்கொடுமை வழக்கு பிரிவையும் அதில் சேர்த்தணும், அதை சேர்த்தாம போலீஸ் வந்து ஒரு பக்கமாக நின்று போய் அவங்களுக்கு சாதகமாக நிற்கிது அப்படிங்கிற ஒரு புகாரத்தை அவங்க தொடர்ந்து கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாட்கள் ஆன நிலையில் கூட அதுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கல. இந்த சூழ்நிலையில தான் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில விவசாய அணி தலைவர் ஜி கே நாகராஜ் கிட்ட ஃப்ரெண்ட்லியாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது edapaady palanisamy கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க, முதல்வர்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி கொங்கு மண்டலத்தில் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னுக்கு நிற்கிற annamalai இதுக்கு ஏன் வரலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினேன். ஜி கே நாகராஜ் வந்து பத்திரிகையாளர் என்ற முறையில் என் கூட ரொம்ப காலமாக நட்பு பாராட்டுறவர் அப்படிங்கிற முறையில் தான் அவங்க கிட்ட உரிமையாக நான் கேட்டேன். நம்ம இந்த விஷயத்தில் வந்து அவர் திராவிட இந்து மக்கள் கட்சி என்னமோ அதில் இருக்கார், நீங்கள் வந்து பாஜக இருக்கீங்க, edapaady palanisamy அவர்கள் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அவர் ஸ்டாலின் மாதிரியான முதலமைச்சராக இருக்கிறவங்களை எல்லாம் அவங்க பார்க்க முடியாது. இருந்தால் கூட நீங்கள் இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய உங்கள் சார்ந்த இந்த மண் சார்ந்த பிரச்சனையை வந்து நீங்கள் எப்படி அணுகிறீங்க அப்படிங்கிறத கவனமாக பார்க்குறாங்க இல்லையா, நீங்கள் இதை பண்ணியிருக்கணும், annamalai இதை சந்திச்சிருக்கணும் இல்லையான்னு கேட்டபோது அவர் சொன்னார், இல்லை இல்லை இந்த வழக்கை வந்து எந்த மாதிரி போயிட்டுருக்குது, ஏன்னா ரெண்டு சைடுலேயும் என்ன உண்மையில் நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எந்த நேரத்தில் நாங்கள் வந்து அதை வந்து சந்தித்து அவங்கக்கிட்ட ஆறுதல் சொல்ல முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜி கே நாகராஜ் வந்து நம்மக்கிட்ட தெரிவித்தார். அதுக்கு பின்னாடி நான் அதை மறந்துட்டேன். இருந்தால் கூட போன வாரம் வந்து இதுக்கு பின்னாடி ஜி கே நாகராஜ் ரிதன்யாவுடைய பெற்றோர், அதாவது அவர் அண்ணாதுரையை கூப்பிட்டு பேசியிருக்காரு. அவரோட தோட்டத்துக்கு வர வச்சிருக்காரு. வர வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த விஷயம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பூரா அவங்ககிட்ட கேட்டிருக்காரு. கேட்டுட்டு கடைசியாக வந்து இது மாதிரி நான் பேசின ஒரு விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குது நான் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடு காட்டி சொல்கிறேன்ட்டு. அதுக்கு பின்னாடி அப்படி annamalai பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு நாகராஜ். அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டார் வாங்கன்னு. அங்கே போய் annamalai சந்தித்த போது எதுவும் சொல்ல வேண்டாம், எல்லாமே விசாரிச்சுட்டேன். அந்த பையன் சைடில், அதாவது மாப்பிள்ளை சைடில் என்ன நடந்தது, அவங்க வீட்டில் மூணு பேர்த்தில் யார் அதிகமாக அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துனாங்க, அது ஏன் தற்கொலைக்கு வந்து போகிற அளவுக்கு என்ன கொடுமை அங்கே நடந்தது, அதே மாதிரி அதில் அவங்க அப்பாவுடைய ரோல், அதாவது அம்மாவும் பிள்ளையும் ஒன்று, அப்பாவுடைய ரோல் வந்து தனி, அது வந்து அப்பா வந்து மன ரீதியான ஒரு தொந்தரவை அந்த பொண்ணுக்கு ஏற்படுத்துனதையும் நான் விசாரிச்சுட்டேன். உங்கள் சைடில் என்ன இருக்குதுங்கிறதையும் நான் விசாரிச்சுட்டேன். நீங்கள் எங்கெல்லாம் அலைஞ்சிருக்கிறீங்கிறத நான் விசாரிச்சுட்டேன்.
அதனால் வந்து இதில் வந்து நான் என்ன பண்ண முடியும்னா, சட்டப்படி rithanya வழக்கில் ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்கிற மாதிரியான அந்த சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு அவங்க வந்து ஜாமீனில் வர்றதுங்கிறது வந்து தவிர்க்க முடியாது. எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது நாளில் சட்டப்படி அவங்க ஜாமீனில் வந்துடுவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வழக்கை கண் கிராஸ் எக்ஸாமின் பண்ணி வழக்கை நடத்தும் போது நம்ம வந்து முழுமையாக இதுக்கான சாட்சியங்களை சரியாக நின்று அந்த சட்டப்படி அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அதுக்கு உங்களுக்கு முழுமையாக உறுதுணையாக நிற்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி வந்து annamalai சொன்னதாக ரிதன்யாவுடைய பெற்றோர் சொல்கிறாங்க. அதே வகை சமயத்தில் நம்ம வந்து ஜி கே நாகராஜ் தரப்பில் அதாவது அப்போ என்ன நடந்துன்னு கேட்கும்போது annamalai இது மாதிரி முதல்ல இருந்தே இதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காரு, என்ன நடக்குதுன்னு நல்லா விசாரித்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கடைசியாக தான் கூப்பிட்டாரு. அவர் சொல்லும்போதே நீங்கள் ரொம்ப நாளாக வந்து உங்களை விசாரிக்கலை, நேரில் வீட்டுக்கு வரல, விசாரிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோ ஒரி பண்ணிக்காதீங்க, நான் முழுசாக ஆரம்பத்துலேருந்து என்ன நடக்குன்னு நல்லா விசாரிச்சுட்டு தான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களை கூப்பிடுறேன்னு சொல்லி அப்போவே டிஜிபி சங்கர் ஜிவாலை ஃபோனில் பேசி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் போய் அவங்க அவர்கிட்ட பேசி இவங்களுக்கு உரிய சட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதை எடுங்க, லோக்கல் போலீஸில் இருக்கிற ஒரு விஷயங்களை எல்லாம் சொல்லி அவருக்கு உறுதுணையாக இருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு போனவங்க ரிதன்யாவுடைய பெற்றோர் வந்து ச டிஜிபி சங்கர் ஜிவாலையும் சந்திச்சிருக்காங்க. சந்தித்து மனுவும் கொடுத்துருக்காங்க. அவரும் முறையாக இதில் போலீஸில் வந்து முறையாக நடக்கிறதுக்கான எல்லா வகையில் உதவிகளையும் பண்ணுறேன்னு அவர் வாக்குறுதி கொடுத்ததா சொல்கிறாங்க. இதில் வந்து சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை வந்து முழுமையாக ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்கிற மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்து annamalai வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. அதனால் இது கடைசி வரைக்கும் மற்றவங்களாட்ட நாங்கள் விட மாட்டோம், கண்டிப்பாக இதில் வந்து துணை நிற்போம். ஒரு பெண்ணுக்கு இது அநீதி நடந்திருக்கு, குறிப்பாக இதில் வந்து அவர் இந்த கட்சி இவர் இந்த கட்சி அந்த மாதிரியெல்லாம் பார்க்காம குறிப்பிட்ட இனத்தையும் நம்ம பார்க்காம ஒரு பெண் வந்து தற்கொலை செய்கிற அளவுக்கு அவங்களோட மன ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு அதுக்கான ஒரு நீதி கேட்டு கே அந்த சட்டப்படியான நடவடிக்கையை எடுக்கிறதா நம்மளோட நோக்கம் அப்படிங்கிறதையும் தெளிவாகவே ஜி கே நாகராஜ்கிட்ட annamalai சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அதை தான் இப்போ இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டாக நம்ம இந்த rithanya வழக்கு விஷயத்தில் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதன் மூலமாக நம்ம என்ன சொல்ல வர்றோம்னாக்க, rithanya விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு பொண்ணு எதிர்காலத்தில் பாதிக்கக்கூடாது. அவங்களுக்கு அது edapaady palanisamy எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலினாக இருந்தாலும் ஒரு தனிப்பெருங்கட்சியான பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலையாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு நீதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள், அந்த ஒரே கண்ணோட்டத்தோடு தான் நம்மளும் இதை பேசிகிட்டு இருக்கோம். அதை தான் அவங்ககிட்ட வேண்டுகோளாக வைக்கிறோம். இது சட்டப்படி என்ன செய்யணுமோ அது கோர்ட்டு பார்த்துக்கும், சாட்சியங்கள் பார்த்துக்கும். என்னென்னா முறையாக இவங்க சொல்லக்கூடிய புகாரை பதிவு பண்ணி அதன்படி அந்த வழக்கு விசாரணை போனாவே நம்மளை இதில் வந்து இது ந தொண்ணூறு சதவீதம் நீதியை கொண்டு வந்த மாதிரி ஒரு அர்த்தம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் நம்ம யூடியூப் சேனலில் ஜோசியரை பற்றி நம்ம ஏற்கனவே போட்டோம். அதாவது ரிதன்யாவுடைய ஜோசியரை பற்றி போட்டோம். அதுக்கப்புறம் வழக்கறிஞர் யோகலட்சுமி நம்மளுக்கு ஒரு அபூர்வமான அந்த ரூலிங் விஷயங்களை பல விஷயங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ரிதன்யாவுடைய அந்த ஃபேஷன் டிசைனிங் சென்டரை ஓப்பன் பண்ணி அந்த விஷயங்களில் அவங்க ஒரு பெண்ணை அதில் பயிற்சி பெற்ற ஒரு பெண்ணை பற்றி கூட பேட்டி எடுத்து நம்ம போட்டோம். இது எல்லாமே ஒரு ஒரு சில யூடியூபருக்கு வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னா, நம்ம அந்த பொண்ணு வந்து ஒரு பொண்ணு வந்து rithanya கிட்ட பயிற்சி பெற்றிருக்கு. அந்த பொண்ணுடைய பொண்ணை வந்து அக்கான்னு தான் கூப்பிடு. யார்? இந்த ரிதன்யாங்கிற பொண்ணு. இந்த rithanya அக்கான்னு கூப்பிடக்கூடிய அந்த பொண்ணை வந்து நம்ம தோழின்னு போடுறோம். உடனே இதை தோழி பகீர் வாக்கு மூலம்னு அவங்களோட யூடியூப்பில் இஷ்டம் போல் அவங்க பேசிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு வக்கீல் யோகலட்சுமி சொன்னது வந்து இவங்க ஜாமீனில் நிச்சயம் விடப்படுவார்கள் அப்படிங்கிற தலைப்பு போட்டு ஒரு யூடியூபர் வந்து அவராக பேசி இவர் வக்கீல் யோகலட்சுமி சொன்னதாக சொல்லி அவங்களும் போட்டுக்கிறாங்க. இதே மாதிரி ஜோசியர் சொன்ன பகீர் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியரை பற்றி அதை இதையும் போட்டு அதையும் நம்ம சேனல்லேருந்து காப்பி அடித்து போட்டுக்கிறாங்க. நான் வந்து யூடியூபருக்கு வந்து இதிலிருந்து எடுத்து காப்பி அடித்து போகிறத வந்து நம்ம தப்பாக சொல்லலை, அதை கொஞ்சம் சரியாக போடுங்க. அதை வந்து சும்மா ஒரு பரபரப்பு ஏற்படுத்துறதுக்காக ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அளவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதுக்கு எதிர்நிலையில் ஒரு தலைப்பு வச்சு அப்படியே ஒரு இது உல்டா பண்ணி அதை பண்ணுறது வந்து இந்த பெண் விவகாரத்தில், அதே மாதிரி ச சட்டம் அதாவது வழக்கு நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் இதை வந்து நம்ம ஒரு பொறுப்பாக எடுத்து போடுற விஷயத்தை வந்து திசை திருப்புற விதமாக சில தலைப்புகள் இட்டு ஒரு பரபரப்பு செய்திக்காக போடுறது வந்து ஒரு சரியான ஒரு மீடியா தர்மம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி, இதை கூட நீங்கள் போடும்போது என்ன விவகாரமோ விவரமோ அந்த விஷயத்தை வந்து சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கேட்டு போடுறது ரொம்ப நல்ல விஷயம். உண்மை இப்போ சொல்லப்போனால் ஜி கே நாகராஜ் அவர்கள் எனக்கு சொல்லியிருக்காருன்னா, ஜி கே நாகராஜ் யாருக்கு கிடைக்காதவர்கள், அவர்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் கூட அவர் விஷயத்தை சொல்லுவார், அவர் சொன்னதாகவே நீங்கள் போடுங்க. இதிலிருந்து எடுத்து போட்டுட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. அது தப்பும் தவறுமா போய் பின்னாடி வந்து உங்களுக்கே அது பாதகமாக வில்லங்கமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறதையும் இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுட்டு எச்சரிக்கை பண்ணிட்டு, அடுத்து இதில் என்ன நடக்கு, இன்னும் ஜாமீன் பெட்டிஷன் எப்படி இருக்குது அவங்க மூணு பேர்த்துக்காக அப்படின்னு கேட்டால், அது திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அது வந்து தேதியாகாமல் இருக்குது. அது எப்போ வேணால் தேதியாகி அந்த நேரத்தில் ஜாமீன் பெட்டிஷன் மீதான விசாரணைக்கு வரலாம். அது ஒன்றும் முடிவு செய்யப்படலை அப்படிங்கிறதையும் ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் தெரிவிக்கிறாங்க. இதுதான் இப்போ வரைக்கும் rithanya விஷயத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் எது இருக்குன்னா, இன்றைக்கி annamalai பேசி annamalai வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பக்குவத்தை சொல்லி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நம்ம அவர் annamalai அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். rithanya பெற்றோர்கள் சார்பாகவும் நன்றியை சொல்லிக்கிறோம். அடுத்து ரிதன்யாவுடைய வழக்கு எந்த மாதிரி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத அப்பப்போ தேவையான நேரத்தில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் rithanya மேலே வச்சுருக்கிற அன்புக்கும் பாசத்துக்கும் அந்த நீ பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு உணர்ச்சி பூர்வமாக பொங்கிறதுக்கும் உண்மையிலேயே நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.